வணக்கம். உலகின் மிகச்சிறந்த முதலீட்டாளரும் தொழிலதிபரும் பெரும் பணக்காரராக இருந்த போதிலும் தனது சொத்துக்களில் பெரும்பகுதியை நன்கொடையாக வழங்கியவரும் எளிமையானவருமாக விளங்கிய வாரன் பஃபெட் அவர்களின் மிகச்சிறந்த வெற்றிக்கான 15 பொன்மொழிகள். 1. நீங்கள் எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொள்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக சம்பாதிப்பீர்கள். 2. வேலைக்கு ஆட்களை தேடும்போது இந்த 3 குணங்களை பாருங்கள்: நேர்மை, புத்திசாலித்தனம் மற்றும் ஆற்றல். அவர்களிடம் முதலாவது இல்லையென்றால் மற்ற இரண்டும் உங்களை கொன்றுவிடும். 3. எப்பொழுதும் உங்களை விட சிறந்த நபர்களுடன் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். 4. உங்கள் தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்வது நல்லது. மற்றவர்களின் தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்வது சிறந்தது. 5. ஒரு நற்பெயரை சம்பாதிக்க 20 ஆண்டுகள் ஆகும். அதை கெடுக்க 5 நிமிடங்களே ஆகும். நீங்கள் அதை பற்றி சிந்தித்தால் நீங்கள் விடயங்களை வித்தியாசமாக செய்வீர்கள். 6. நீண்ட காலத்திற்கு முன்பு யாரோ ஒருவர் ஒரு மரத்தை நட்டதால் இன்று ஒருவர் நிழலில் அமர்ந்திருக்கிறார். 7. உங்களில் நீங்களே முதலீடு செய்வதே நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான முதலீடு. அதற்கு வரி விதிக்கவோ அல்லது அதை உங்களிடம் இருந்து பறிக்கவோ யாராலும் முடியாது. 8. ஆற்றின் ஆழத்தை ஒருபோதும் இரு கால்களாலும் சோதிக்காதீர்கள். 9. வெற்றிகரமான முதலீட்டுக்கு நேரம், ஒழுக்கம் மற்றும் பொறுமை அவசியம். எவ்வளவு பெரிய திறமை அல்லது முயற்சி இருந்தாலும் சில விடயங்களுக்கு நேரம் எடுக்கும். 10. மகிழ்ச்சிக்கான ரகசியம் குறைந்த எதிர்பார்ப்புகளை கொண்டிருப்பதே. 11. ஒரு முதலீட்டாளருக்கான மிக முக்கியமான பண்பு அறிவாற்றல் அல்ல, மனோபாவம். 12. உங்களால் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் உங்களால் உங்கள் பணத்தை கட்டுப்படுத்த முடியாது. 13. நீங்கள் எதை செய்ய விரும்புகிறீர்களோ அதை ஒரு பொழுதுபோக்காக ஆக்குங்கள். இந்த உலகம் எதை செய்ய விரும்புகிறதோ அதை ஒரு வணிகமாக்குங்கள். 14. நீங்கள் வாழ்க்கையில் கழுகு போல உயரப் பறக்க வேண்டுமென்றால் நீங்கள் வான்கோழிகளுடன் கூட்டாக இருக்க முடியாது. 15. நீங்கள் ஒரு செயலை இன்று செய்யப் போகிறீர்களா, நாளை செய்யப் போகிறீர்களா என்பதுதான் ஒரே கேள்வி. நீங்கள் அதை நாளை செய்யப் போகிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் நீங்கள் அதை ஒருபோதும் செய்ய மாட்டீர்கள். வாரன் பஃபெட் அவர்களின் தத்துவ வரிகள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.